தமிழர்களை தமிழர்களை ஆள வேண்டும் என்கின்ற நிலவரத்தை ஏற்படுத்தி தந்தமைக்காக நான் எங்களுடைய மக்களுக்கு பரிபூர்ண
உங்களோட மஞ்சள் நிற உடையில பார்ப்போம். இன்றைக்கு வெற்றி என்னைக்கு நீங்க
ஐயா இன்றைக்கு வெற்றி அந்த ஐயா ஒரு சோப்பு டிஷர்ட்.
அதி அதிகூடிய அமோக வெற்றியை நாங்கள் பெற்றுள்ளோம். மூன்று ரெண்டு பெரும்பான்மையுடன்.
அப்படி ஒரு நல்ல மனிதரை நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
தமிழரசு கட்சியினுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்காக வெடி போட்டு கொண்டிருக்காங்க. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் வேட்பாளர்கள், வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் தனது வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத காட்சிப்படுத்த போகிறோம். ஒருத்தர் நிற்கிறேன்,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னோட வந்து நிற்கிறேன். எனக்கு
ஜீவன் ஜீவன் ஐயா.
ஜீவன் நிற்கிறாரு. ஜீவன் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். நமது கரைச்சியில ஒரு அமோக வெற்றி.
இதை ஓப்பன் இரு. அண்ணன் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்று கரைச்சியில பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் வீடு இன்றைக்கு இருபது வட்டாரத்தை வென்றிருக்கு. ஒரு வட்டாரம் ஒரு சின்ன இதால தவறி போயிருக்கு. உண்மையாகவே kilinochchi மாவட்டத்தை பொறுத்தவரை ஏன் இந்த வெற்றி நீங்க நினைக்கிறீங்க?
உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்தது, அடுத்து உங்களுக்குள்ள நிறைய பிளவுகள் இருந்தது, அதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிளவுல இருந்தாலும் இந்த இப்ப பத்தொன்பது பேரால் தெரிவு செய்யப்பட்ட செயலாளர் இருக்கிறார் இல்லையா, அவரோ இந்த பத்தொன்பது பேரால் செய்த தலைவரோ இந்த kilinochchi மண்ணிலே கால் மிதிக்கவில்லை. அதுதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வெற்றி பெற்றிருக்கிறார். இது அவருக்கு வெற்றி அல்ல. இவர் உண்மையாகவே ஜனநாயக முறையிலே ஒரு தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். இந்த தலைவர் இனி செய்ய வேண்டியது என்னவென்றால், எல்லாரையும் கூப்பிட்டு பொதுச்சபைகளை கூப்பிட்டு பொதுச்சபை புதிதாக தெரிவு செய்யப்பட்டு மத்திய சபைகள் புதிதாக தெரிவு செய்யப்பட்டு மீண்டும் இலங்கை தமிழரசு கட்சி மீழ்ச்சி பெற வேண்டும். இல்லை என்றால் இந்த நிலை, இந்த வெற்றி ஒரு சாதாரண விஷயமாகிவிடும். ஆகவே முதுமையான சி வி கே சிவஞானம் ஐயாவுக்கும் மற்றது பத்தொன்பது பேரால் தெரிவு செய்யப்பட்ட சுமந்திரன் ஐயாவுக்கும் இன்று வவுனியா மாவட்டத்திலே மோசமான நிலை. அங்கு கேட்க போனால் பயங்கரமான சத்தியலிங்கம் ஐயா அவர் ஒரு பெண் வேட்பாளருக்கு கொடுக்க வேண்டியதில் பாராளுமன்றம் போனவர். இப்படியான பதவி ஆசை பிடித்தவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து ஒதுங்க வேண்டும். ஆகவே ஒதுங்கினால் மக்கள் எல்லாரும் வீட்டு சின்னத்துக்கும் தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்டது, தந்தை செல்வா உருவாக்கி கிட படுக்கையில் கிடந்த கட்சியை மீண்டும் கொண்டது தேசிய தலைவர் பிரபாகரன். அந்த பிரபாகரன் குல மதிப்பு அந்த வீட்டு சின்னத்துக்கு இருக்குது என்பதை இன்று kilinochchi மாவட்டத்திலே காட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் எத்தனையோ கிடங்குகள் குளியலுக்கு மண் போட்டு எத்தனையோ வீரச்சாவுகளை அறுபத்தையாயிரம் மக்களை மாவீரர்களை நாங்கள் இந்த மண்ணில் இழந்திருக்கிறோம். ஒன்றரை லட்சம் மக்களை இழந்திருக்கிறோம். அந்த வெற்றியை இன்று karaichi பிரதேச சபையில் மீண்டும் வேலமாலிதன் தவிசாளராக காட்சியளிப்பார். ஆனால் உண்மையாகவே அவரை பொறுத்தவரையிலே அதிகமான விமர்சனங்கள் இருந்தது. உண்மையாகவே காய்க்கிற மனத்துக்கு கல்லடி விழும் என்பது போல இன்று வேலமாலிதன் மீண்டும் இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றது பெரிய சந்தோஷம். அது மட்டுமல்ல, இருபது வட்டாரங்கள் tamil இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றது பெரிய பெரிய சந்தோஷங்கள். சில வட்டாரங்கள், ஒரே ஒரு வட்டாரம் கரைச்சியில மிஸ் ஆகப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இனி வரும் காலங்களில்
அது எந்த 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 வட்டாரம் மிஸ் ஆகி?
கிருஷ்ணபுரம் வட்டாரம் மிஸ் ஆயிருக்கு.
கிருஷ்ணபுரம்.
இனி ஒரு வட்டாரத்தை இனி காலங்களை பார்ப்போம். இந்த வெற்றி நாளைய ஒரு கட்சியை கொண்டு செல்ல வேண்டும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா என்பதை நான் இதிலே பதிவிட விரும்புகிறேன். அப்படி அவர் இதை செயல்படுத்த தவறும் பட்சத்திலே இந்த அடுத்து இனி வரும் தேர்தல்களிலே மக்கள் புரட்சி வெடிக்க, தெளிவண்ணா சொன்ன போல மக்கள் புரட்சி வெடிக்கும். நன்றி
நன்றி அண்ணன். வளமை உங்களோட மஞ்சள் நிற உடையில பார்ப்போம். இன்றைக்கு வெற்றி என்னைக்கு நீங்க
ஐயா. இன்றைக்கு வெற்றி அந்த ஐயா ஒரு சோப்பு டிஷர்ட் போட்டு வலிக்கிட்டோம். ஏனென்றா ஒரு வித்தியாசமான இருக்க வேண்டும்.
வித்தியாசமா காட்டணும்.
ஆஹ் என்ன எல்லாருமே இலங்கை தமிழரசு கட்சி படு தோல்வி அடையும், karaichi பிரதேச சபையை கைப்பற்ற மாட்டார்கள் என்று சொன்ன வேளையிலே போன முறையை விட இந்த முறை அதிகமாக யாரிடமும் உதவி இல்லாமல் சபையை அமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை karaichi எங்களுக்கு மக்கள் தந்திருக்கிறார்கள்.
ஓகே
அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த மக்கள் இந்த கட்சியை மீட்சி பெற எல்லோரோடும் கேண்டு இந்த பதவி நிலையை மீட்டு இந்த கட்சி மீண்டும் ஒரு புதிய தெரிவுகளோடு புதிய பரிமாற்றம் காண வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி
ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணன், வாழ்த்துக்கள் அண்ணன். முதன்மை வேட்பாளர் நிற்கிறார்.
சார். நீங்க ஒரு முதன்மை வேட்பாளர் போட்டி.
சொல்லுங்க.
முதன்மை வேட்பாளர் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கிறீர்கள். ஓகே, இந்த வெற்றியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே karaichi பிரதேச சபையின் சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே நாங்கள் போட்டியிட்டோம். karaichi பிரதேச சபையின் சார்பிலே போட்டியிட்ட பொழுது நாங்கள் திடமாக இருபத்தி ஒரு வட்டாரங்களையும் எமது வசமாக்குவோம் என்பதை நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் நாங்கள் இருபது வட்டாரங்களை பெற்றிருக்கின்ற பொழுதும் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கின்ற அதிகாரத்தை பெற்றிருக்கின்றோம் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. விசேடமாக இந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கின்ற நிலவரம் தற்கால சூழல் தான். எங்களுடைய வடக்கு பிரதேசத்தினுடைய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய சிற்றலகாகிய இந்த பிரதேச சபைகளை கபலீகரம் செய்து சிங்கள இனவாத கட்சியினுடைய ஆட்சி ஒன்றை இங்கே உருவாக்குவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளை எமது மக்கள் ஒன்றிணைந்து வெற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே நான் மக்களை பணிவோடு வணங்குகிறேன். ஏனென்று சொன்னால் நடைபெறப் போகின்ற எதிர்வரும் மாதங்களிலே நடைபெறப் போகின்ற இனப்படுகொலை பற்றிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணைகளின் போதும் ஜெனீவா மனித உரிமை தீர்மானங்களின் போதும் வடக்கு மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்பதை காட்டி தப்பித்துக் கொள்வதற்கு இலங்கை அரசாங்கம் முயற்சி செய்திருந்தது. இந்த தேர்தலை அதற்கான ஒரு களமாக பயன்படுத்தியிருந்தது. ஆனால் ஒன்று திரண்ட மக்கள் சக்தியாக எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்து இந்த சித்தர்களுக்கு தமிழர்களை தமிழர்களை ஆள வேண்டும் என்கின்ற நிலவரத்தை ஏற்படுத்தி தந்தமைக்காக நான் எங்களுடைய மக்களுக்கு பரிபூர்ணமான நன்றிகளையும் அன்பையும் பகிர்ந்து கொள்கிறேன். தனிப்பட்ட ரீதியிலே இந்த வட்டாரத்திலே நான் வெற்றி வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக கடந்த இரண்டு மாதங்களாக முகநூல்கள் பெருமளவிலும் அது தவிர நியமிக்கப்பட்ட ஆட்கள், பிற அரசியல் கட்சிகள், நிதி வழங்கப்பட்ட முகவர்கள் போன்றவர்கள் ஊடாக எடுக்கப்பட்ட கூட்டு முயற்சிகளை எங்களுடைய அந்த சதிகளை எமது மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து தர்மமும் நேர்மையும் மிக்க ஒரு முடிவை எமது மக்கள் ஏனைய சமூகத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கடந்த வாரங்களில் சமூக வலைத்தளங்களில் உங்களுடைய பெயரை அவதூறு செய்யும் வகையில சில பதிவுகள் வந்திருந்தது. ஸோ இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறேன், அவர்களுக்கு இப்போ என்ன சொல்ல போறீங்க?
என்னை பொறுத்தவரையில் நான் இன்றும் எனது முகநூலிலே பதிவு செய்திருக்கிறேன். ஆயிரம் ஆயிரம் பேர் வந்தாலும் அறமும் நேர்மையும் வெல்லும் என்ப என்கின்ற தத்துவத்திலே நான் எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டவன். அந்த பிரச்சாரங்கள் என்பது மிக அதிக அளவிலான இருந்த இருந்தது. உலகளாவிய ரீதியிலே அந்த பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டது. உண்மை போன்று தோன்றக்கூடிய வகையிலே எங்களுடைய கிராமத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, உலகத்திலும் சரி அந்த உண்மை போன்று தோன்றக்கூடிய பிரச்சாரங்களை அவர்கள் மிகவும் கனகச்சிதமாக முன்னெடுத்தார்கள்.
பல குடும்பங்களை நிலைகுலைய செய்யக்கூடிய பிரச்சாரங்களை முன்னெடுத்தார்கள். எனது சகோதரர்கள், பெற்றோர்கள், மனைவி உட்பட்ட சகலரும் இந்த பிரச்சாரங்களிலே உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் வரித்து கொண்ட கொள்கையில் நான் ஒருபோதும் தர்மத்திற்கு மீறாக சிந்திக்கவில்லை. ஆகவே அந்த தர்மத்தின்படி சிந்தித்த காரணத்தினாலே மக்கள் அதற்கான அங்கீகாரத்தை இன்று வழங்கி இருக்கிறார்கள். இந்த ஊடகவியலாளர்கள் இனிமேலாவது பொறுப்பு வாய்ந்த கருத்துக்களை, உண்மைத்தன்மை வாய்ந்த கருத்துக்களை, நான் எப்போதும் ஒன்றை சவாலை எதிர்கொள்ள விரும்புபவன், நீங்கள் உண்மையான கருத்துக்களை நியாயபூர்வமாக ஆதாரங்களோடு பகிர்கின்ற பொழுது அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். ஆனால் வேண்டுமென்றே tamil தேசிய தளத்தில் இருந்து எங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் எடுக்கின்ற எல்லா வகை முயற்சிகளையும் இன்று இருக்கின்ற திட சங்கற்பத்தை விட இனி வரும் காலங்களில் இன்னும் பல மடங்கு திட சங்கற்பத்தோடு நான் எதிர்கொள்வேன். அந்த பலம் நெஞ்சுரம் எனக்கு இருக்கிறது என்பதை நான் அந்த முகநூல் உரிமையாளர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி நன்றி. நாங்களும் உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் தமிழரசு கட்சியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு வெற்றி கொண்டாட கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஓகே, இந்த இடத்துல
அண்ணன் என்ன மீடியா?
மீடியா.
ஆ நான் என்னடா பார்த்தேன், ஒரு ஃபோன் வெளிச்சம் கொண்டு வர, வேற ஒன்றும் இல்லை. சரியா?
ஓ ஓகே. இப்போ தொடர்ந்து நாங்கள் பார்த்தோம் என்றால் திருநகர்லேருந்து நாங்கள் நேரடியாக பிள்ளையார் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ தமிழரசு கட்சியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு ஆங்காங்கே வெடிகள் போட்டு மற்றும் அவரது கட்சி ஆதரவாளர்கள் எல்லோரும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, மீடியா. ஓகே, அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள்லாம் அந்த இடத்துல இருக்கிறாங்க. எல்லாரும் பெரிய சந்தோஷத்துடன் இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi மாவட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய பெரிய வெற்றியில கிளிநகர் வட்டாரத்துல போட்டியிட்ட கே கே ரெஸ்ட் அண்ணன் நிற்கிறார். அண்ணன் வணக்கம். வணக்கம் வணக்கம். இதை போயிட்டுருவோம். ஓகே, இன்னைக்கு கிளிநொச்சி நகர் வட்ட வட்டாரத்தில் வெற்றி பெற்றிருக்கீங்கன்னா முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ணன்.
நன்றிகள் நன்றிகள் நன்றிகள்.
சொல்லுங்க, உங்களோட வெற்றியை பற்றி முதல்ல சொல்லுங்க.
கிளிநொச்சி நகர வட்டாரமானது என்னுடைய அனைத்து உறவுகளும் கிளி மக்களும் என்னுடைய இணைந்து மிகவும் கடினமான முறையில் போராடி இந்த நகரை நாங்கள் மிகவும் வெற்றி கொண்டுள்ளோம். தமிழரசு கட்சி எமது tamil தேசியம், எமது இனம், எமது மொழி, கலை, கலாச்சாரங்கள் இவைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த பிரதேச சபையும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றியடைந்துள்ளோம். கிளி நகர வட்டாரம் அதி அதிகூடிய அமோக வெற்றியை நாங்கள் பெற்றுள்ளோம். மூன்று ரெண்டு பெரும்பான்மையுடன் இந்த கிளிநகர மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் என்னுடைய ஆதரவும் என்னுடைய ஒத்துழைப்பு இந்த மக்களுக்கு இருக்கும் என்றும் என்னுடைய சேவை இந்த மக்களுக்கு மிக மிக வேகமான முறையிலும் நல்ல தரமான முறையிலும் என்னால் முடிந்த வரைக்கும் இந்த மக்களுக்கான சேவையை செய்ய நான் தயாராகின்றேன் என்று தயவாக கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.
ஓகே, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் உங்களுடைய வேட்புமனு தாக்கல் செய்ததுக்கு பிறகு நிறைய வேட்பாளர்கள் நாங்கள் பேட்டி எடுத்திருந்தோம்.
நன்றி, வணக்கம்.
அந்த நேரம் குறிப்பாக கே கே ரெஸ்டாரண்ட் உங்களை பற்றி நாங்கள் கேட்கும் போது இவர் ஏற்கனவே நிறைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருப்பதாக மக்கள் மத்தியில எங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கப்பட்டது.
ஆமாம்,
இனி அந்த பணி எப்படி இருக்க போகுது அதை பற்றி இருக்கும்.
இல்லை, அது என்னுடைய இளையோரின் எதிர்காலம் என்கிற அமைப்பின் ஊடாக நான் போதவசதிக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கள், மாணவர்களுடைய சமூக மேம்பாடுகள், விளையாட்டுத் துறைகள் சம்பந்தமான முன்னேற்றத்துகரமான விழிப்புணர்வுகள், அதற்கான ஊக்குவிப்புகளை நாங்கள் செய்து வந்தோம். அந்த வகையில் மக்கள் நம்முடன் இணைந்து பணியாற்றிய ஒரு நிறைய மக்கள் இணைந்து எங்களுடைய வழியில சென்று எங்களோடு சேர்ந்து உதவி செய்து பணியாற்றி இந்த சமூகத்துக்கு பெரும் சேவை செய்து வந்தார்கள். அவர்கள் இன்று என்னை இந்த வெற்றியடை செய்வதற்கும் அவர்களால் முக்கியமான காரணமும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் உதவியும் இந்த இந்த நகரத்தில் நாங்கள் வெற்றி கொண்டுள்ளோம். ஆகவே இந்த நகரத்தை அழகுபடுத்துவதும் அமைதியான முறையில் நாங்கள் இந்த மக்களுக்குரிய சேவையை செய்வதில் நாங்கள் மிகவும் மனப்பூர்வமாக நான் பணியாற்ற விரும்புகிறேன்.
ஓகே, எங்களோட சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி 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 நன்றி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
எனக்கு சண்முகம் மனோகரன்.
ஓகே, தமிழரசு கட்சியினுடைய வெற்றி, அடுத்து உங்களுடன் பயணிச்ச ஒரு வேட்பாளருடைய வெற்றி, இதை பற்றி சொல்லுங்க.
என்னென்னா, நாங்கள் வந்து தமிழரசு கட்சி எங்களுடைய உரிமையான கட்சி. நாங்கள் அதை ஒருத்தருக்கும் பறிபோகக்கூடாதுன்னு எங்களுடைய கொள்கை. ஆனாலும் நாங்கள் சரியான கஷ்டத்தின் மத்தியில் தான் நாங்கள் இந்த வெற்றியை கொண்டு அதிக வெற்றியை கொண்டாடினாங்க. எங்களுக்கு மதியமே போட் குறைஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் மதியத்துக்கு பிறகு ஜனங்கள் அந்த தன்னுடைய உற்சாகத்துடன் தன் வந்து எங்களுக்கு போட்டுகளை போட்டு அனுமதிக்கப்பட்டார்கள். அதை மட்டுமல்ல, எங்களோட கே கே என்றவர் கன உதவிகளை செய்திருக்கார் மக்களுக்கு. வெள்ளம் வந்தால் வெள்ளத்தில் இருந்து அவர் அதுக்குரிய உணவுகளோ ஒரு வித உதவியும் இல்லாமல் தான் சொந்த பணத்திலே செலவழித்து செய்திருக்கிறார். அவருக்கு இது நாங்கள் கூடுதல் ஆதரவு கொடுத்ததுதான் அந்த வெற்றியை நாங்கள் உறுதிப்படுத்த மக்கள் அப்படி கொடுத்திருக்கிறார் அவருக்கு. அவர் வந்து சிறிய ஒரு பிரச்சனைனாலும் அந்த இடத்துக்கு உடனடியாக கோல் பண்ண இந்த நேரம்னு பார்க்க மாட்டேன். சாமமோ ஏமோ அந்த இடத்துல வந்து நிற்பேன். கூட்டி ஒரு ஆளை கூட்டி கொண்டு வருவேன் இடக்கண்டு ஆறுண்டாலும். அப்படி ஒரு நல்ல மனிதரை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நாங்கள் இன்னும் அவரை மேல்மேல் ஓங்க நாங்கள் இறைவனை கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஆஹ் அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
இந்த தினேஷ்.
தினேஷ். தினேஷ் அண்ணன் சொல்லுங்க, இன்னைக்கு தமிழரசு கட்சியில வெற்றி, அடுத்து உங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கார், அவருக்கு எப்படி வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஓ ஓ இவர் இவர் வந்து நாங்கள் எந்த எந்த டைமுன்னு இல்லை, எந்த டைம்லேயும் வெள்ளம் வருதா இல்லையான்று நித்திர முளைச்சு கூட கேட்டுக்கொண்டிருப்பார். எந்த வீடு தொங்கல் வீடு, ஆனபடியாக அந்த கனாம்பியக்குள்ள தண்ணி வந்து வளைஞ்சு வரைக்க கூட கேட்பார். அடிக்கடி தொடர்புள்ள வச்சு கொள்ளுவார். என்னண்டா வெள்ளம் வருதா தினேஷ், ஏறுதா என்ன, ரத்தினபுர சனத்துக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா, இருந்தால் சொல்லுங்க, சாப்பாடு வரும், எல்லாம் வரும் அப்படின்ட்டு. அவர் சாப்பாட்டுக்காக மக்களோட புலகுற பழங்குற ஆள் இல்லை, எல்லாரோடையும் சகசமாக புழங்குற ஆள். மக்கள் சேவையே மாபெரும் சேவை என்று கருதி அவர் எங்களுக்கு கருதினதால நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பாக நின்று அவரை வெற்றி பெற்றினது பயங்கர மகிழ்ச்சியோடு நாங்கள் இருக்கிறோம்.
அவருக்கு அவருடைய சேவைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம் என்ன?
மிகப்பெரிய வெற்றி. ஓ
ஓகே, நன்றி நன்றி.
சரி.
இந்த கே கே குமரகுரு எந்த இடத்துலையும் நன்மை தீமைக்கு நிற்பார். அந்த இடத்துல எல்லாருக்கும் உதவி செய்வார். நான் அவரோட கடமை செய்கிறேன் இன்றைக்கு பதினஞ்சு வருஷமாக.
ஓகே, நன்றி நன்றி. மேலும் சில தகவல்களை பார்ப்போம் என்றால், முல்லைத்தீவு மாவட்டத்தின் முதலாவது தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னு சொன்னால், மாந்தை கிழக்கு பிரதேச சபையில இலங்கை தமிழரசு கட்சிக்கு நான்கு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. அகில இலங்கை tamil காங்கிரஸுக்கு இரண்டு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்புக்கு இரண்டு ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்திக்கு இரண்டு ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேச சபையை பார்க்கும்போது மொத்தமாக அளிக்கப்பட்ட மொத்த வாக்காளர் எண்ணாயிரத்து அறுநூற்றி அறுபது, அதில் அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐயாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தைந்து, அறுபத்தி நான்கு சதவீதமானோர் வாக்களிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பில் ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்களிப்பு நிகழ்ந்திருக்கிறது. அந்த வகையில் மொத்த வாக்குகள் வாக்காளர் நாற்பத்தோராயிரத்து இருநூற்றி பன்னிரெண்டு, இதில் அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி மூணாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை கரைத்துறை பற்று பிரதேச சபையில பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்த வாக்காளர் முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு, இதில் அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபதாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதுவரை கிடைக்கப்பட்ட தகவல்களை நாங்கள் உங்களுக்கு கூறியிருக்கின்றோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் karaichi பிரதேச சபையை பொறுத்தளவில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தமிழரசு கட்சி karaichi பிரதேச சபையை கைப்பற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். சில வாக்காளர்களிடம் நாங்கள் நேரடியாக அந்த வெற்றி தொடர்பான ஒரு நேர்காணல் செய்த போது அவர்கள் கூறியிருந்த விடயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே அதிகளவிலான ஆ, சமூக ஊடகங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருந்தது. அவர்களுக்கு மனவேதனையை தந்திருந்த போதிலும் இது தற்போது கிடைத்திருக்கும் வெற்றி இதற்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருப்பதாகவும் கூறியிருந்தார்கள்.